Monika, அம்பளே, ஒன்று குட் டச்னா பேட் டச்னு சொல்லி கொடுக்கட்டுமா? குட் டச் தொடர்றதா? ஆ சரி சரி, புரியுது புரியுது. ஏய் புரிஞ்சு, இங்கிலீஷ் தெரியுமா உனக்கு? ஆ சரி, உன்னை யாராவது பேட் டச்னா தெரியுமா? முட்டி இருக்குல்ல, எங்கே இருக்குது முட்டி? கால் முட்டி எங்கே இருக்குது? ஆ அதான் கால் முட்டி. கழுத்து எங்கே இருக்குது? ஆ கழுத்துல இருந்து கால் முட்டி வரைக்கும் யாருமே தொடக்கூடாது, சரியா? அப்பாவும் சரி, அண்ணனும் சரி, மாமா, தெரிஞ்சவங்க தெரியாத யாருமே தொட்டு பேசக்கூடாது. அப்படி தொட வந்தா என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ சொல்லு, என்ன பண்ணுவ சொல்லு? தொட வராங்க வச்சுக்க, என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ண நீ? அப்படி தள்ளி விடணும். அதுக்கும் மீறி தொட்டாங்கன்னா யார்கிட்ட சொல்லணும்? அண்ணா கிட்ட. அப்புறம் அப்புறம் யார்கிட்ட சொல்லு?
அம்மா.
அப்புறம் ஆ very good.
அப்பா.
அதாவது மீறி தொட வந்தாங்கன்னா அம்மா, அப்பா, அண்ணன் கிட்ட சொல்லணும். யாருமே தொட்டு பேசக்கூடாது, சரியா? நீயும் அதே மாதிரி தொட்டு பேசக்கூடாது, சரிங்களா? ஆ இது மோனிகாவுக்கு மட்டும் இல்லை, மோனிகா மாதிரி உள்ள குழந்தைகளை நம்ம பெற்றோர்கள் தான் கூட இருந்து கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, மற்ற நார்மல் குழந்தைய, அந்த பெண் குழந்தையாலும் சரி, யாரையுமே தொட்டு பேசக்கூடாது. அப்படி தொட்டு பேசாமல் மீறி வந்து தொட்டு தவறான கண்ணத்தில் தொட்டாங்கன்னா உடனே ஸ்கூலில் நடக்கும்போது இருந்தால் டீச்சரை சொல்லணும். அப்படி வெளியில் எங்கே நடந்ததுன்னா உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். ஆ சரி, புரியுதா? நன்றி, வணக்கம் சொல்லுங்கள்.
ஐயோ.